Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மட்டன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுக்கா ரெசிபி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டில் ரசம் ஊற்றி பக்கத்தில் இந்த சுக்கா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சாப்பாடு உங்களுக்கு சாப்பிட்டாலும் திருப்தியே இல்லாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டான mutton sukka செய்கிறதுக்காக ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து நம்ம அரைச்சிக்கலாம். வெறும் வாணலியில் 3 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் ஸ்டவ்வை ஆன் பண்ணலை. மசாலா பொருட்களை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த மசாலா நான் எந்த மாதிரி அரைக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியும். அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 கீத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம mutton sukka செய்யும்போது ஆஹா வீடே மணக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. 1 இன்ச் அளவுக்கு பட்டை சேர்த்துக்கோங்க. 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. அதிகப்படியான அந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்க்காம அளவாக ஸ்பைசஸை சேர்த்து சூப்பரான ஒரு மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய் இதையும் ஒன்றா சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா மசாலாவை வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுட்டு நல்லா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வறுத்துக்கோங்க. இந்த தேங்காயில் இருக்கிற ஈரத்துலேயே அந்த மசாலா நல்லா வறுப்பட்டு வரணும். கடைசியாக தேங்காயும் நல்லா சலசலன்னு வறுப்பட்டு வருங்க. நீங்கள் மசாலா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கணும். நல்லா இந்த மாதிரி சலசலன்னு மசாலா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம mutton sukka செய்யணுங்க. அரை கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கி நான் குக்கரில் உப்பு மஞ்சள் சேர்த்து வேக வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வறுபட்டாச்சு. இந்த டைமில் கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலையும் சேர்த்துக்கலாம். சுக்கா நல்ல ஒரு கிரேவி தன்மையும் அதே சமயத்தில் நல்ல ஒரு திக்காகவும் இருக்கிறக்காக வறுத்த நிலக்கடலையும் சேர்த்துருக்கேன். வறுத்த நிலக்கடலைக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு கூட இதோடு சேர்த்து நீங்கள் வறுத்துக்கலாங்க. அது உங்களோட ஆப்ஷனல் தான். இப்போ அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கசகசா வறுத்தோன்னா அந்த சூட்டில் நல்லா வறுபட்டுருக்கும். இப்போ இந்த மாதிரி ஈரமே இல்லாமல் மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அரைக்கும்போது பல்ஸில் விட்டு விட்டு எந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ண முடியுமோ பவுட்ரு பண்ணிக்கோங்க. தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது, நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்சிக்கோங்க. ஸ்பூன் விட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி கிளறி நீங்கள் மிக்சியில் பல்ஸில் விட்டீங்க அப்படின்னா நல்லா பொடியாகி வரும் நமக்கு. இந்த பொடி வச்சுட்டு இந்த மட்டன் சுக்கா வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா வறுத்த அதே வாணலியில் சுக்கா செய்கிறதுக்கு வதக்க ஆரம்பிச்சிடலாம். 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அல்லது நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற ஆயில் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி மட்டனில் உப்பு வந்து சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சமாக நம்ம வெங்காயத்துக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மட்டன் பாருங்கள் வேக வச்சு எடுத்துருக்கேன். அளவாக தண்ணி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க, அதிகமாக தண்ணி வச்சிடாதீங்க. வெங்காயத்தை பாதி அளவு வதக்கி எடுத்துக்கலாம். நிறம் மாறணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் இந்த சுக்காவை நான் கூட வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், இடியாப்பத்துக்கு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லிக்கு கூட சுட சுட இட்லியோட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த மாதிரி மசாலாவை பொடி பண்ணி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் அந்த தேங்காய் வறுபட்ட அந்த ஈரத்துலேயே நல்லா ஸ்பூனை வச்சு கிளறினிங்கன்னா நல்லா அந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் இப்போ பாதி அளவு வதங்கிடுச்சு. நறுக்கின தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டிங்க அப்படின்னா தக்காளியுமே உங்களுக்கு சீக்கிரம் வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா இந்த மாதிரி மசிய வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் ஹோம்மேடு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து மட்டனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலைங்க. உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து தான் மட்டனை வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போயிடுச்சு. இந்த டைமில் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன்லேயுமே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். மசாலாலேயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் வேக வச்சுருக்கிறத நம்ம சேர்த்துடலாம். மட்டனில் தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கணும். அதிகமாக தண்ணி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு சுக்கா வராதுங்க, கிரேவி மாதிரி ஆகிடும். இப்போ கொஞ்சமாக இருக்கிற அந்த தண்ணியோடைய மட்டனை நான் சேர்த்துட்டேன் வாணலியில். இப்போ நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி மட்டன் எல்லாம் இன்னுமே நல்லா சுண்டி வருங்க. சுண்டி வரும்போது நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வறுத்த தேங்காய் மசாலா பொருட்கள், அதை நம்ம கிரேவியில் சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த டைமில் நல்லா ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணின எல்லா பவுட்ரையும் சேர்த்துடலாங்க. நீங்களும் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மட்டன் சுக்கா வீட்டில் எப்படி டேஸ்ட் நல்லா இருந்துச்சா, உங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம பொடி பண்ண எல்லா மசாலா பொருளையும் சேர்த்தாச்சு. அதை சேர்த்துட்டு மட்டனை நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. ஆல்ரெடி வறுத்த மசாலாங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நேரம் கொதிக்கணுன்னெல்லாம் இல்லைங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக நறுக்கின புதினா மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா mutton sukka ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான அந்த மசாலா வறுத்து சேர்த்த வாசத்தோட சுவையான mutton sukka ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்துன்னா அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்குமே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா நண்பர்களுக்கும் ரொம்பவே நன்றிங்க. சுவையான mutton sukka ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.